வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போகிறோம்டா, இந்த அன்பு. ஏன் இந்த அன்பு வந்து எங்களிடம் குறைகிறது? முதல் அன்பை நாங்கள் ஏன் தேவை என்று பார்ப்போம். ஆம், வாழ்க்கைன்ற பெரும்பகுதியே அன்பு. அதாவது நாங்கள் எப்போதுமே சொல்லுவோம், எல்லோரும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றதை சொல்லுறோம் எப்போ வேண்டாலும். ஆனால் குழந்தைகளையும் அன்பு செலுத்த வேண்டும் என்றோம். ஏன் அந்த அன்பு எங்களுக்கு ஏன் தேவை என்றது? ஆம், அன்பு என்பது அதாவது எப்படி பார்க்குறோம்டா, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் நேசிக்க வேணும். நேசிப்பு, அந்த நேசிப்பு பாசமாக வரும், பாசம் அன்பாக வரும். அந்த அன்பு வந்து பண்பை வளர்க்கும். ஒவ்வொரு மனிதனும் உயிர்களிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். என்றால் அந்த நேசிப்பு இருந்தால் தான் எங்களுக்கு எல்லா விடயத்தையும் சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியாக செய்ய முடியும். அந்த வகையில் நீங்கள் எல்லோருடனும் அன்பாக இருப்பது மிகச் சிறப்பு என்று நான் சொல்லுகிறேன். அதாவது காலச்சக்கர சுழற்சியை பாருங்கள், இப்போ தாவரங்களை பாருங்கள், ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி ஒரு மனிதன் வந்து கூட்டு வாழ்க்கையை விரும்புகிறவன். அதாவது ஒற்றுமை என்பது மனிதனுக்கு தேவையான ஒன்று. அந்த ஒற்றுமையை கடைப்பிடிக்க வேண்டுமென்றால், அவன் ஓரணியில் திகழ வேண்டுமென்றால் அதற்கு அன்பு என்பது தேவையான ஒன்று. அந்த அன்பை நாங்கள் வளர்க்க வேண்டும். எப்படி வளர்க்கலாம்? அன்பை கொடுக்கும் போதுதான் மற்றவருக்கு அது எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் வெளிக்காட்ட வேணும். உதாரணமாக குழந்தைகளிடம் அன்பாக இருக்கிறோம் என்று மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. அன்போடு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நிகழ்வினூடாகவும் அவர்களுக்கு காட்ட வேணும். அப்படி காட்டும் போதுதான் அந்த அன்பு அவர்களுக்கு தெரிய வருகிறது. அதுபோல தான் நாமும் மற்றவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்பாக இருக்கும்போது எங்களுக்கு உறவுகள் வலுப்படும், மகிழ்ச்சி வரும், புத்துணர்வான ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு நினைப்பு கூட எங்களுக்கு உருவாகும். ஆதலால் அன்பு செய், அன்பே இறைவன், அன்புதான் கடவுள், அன்பே சிவம் என்று திருமூலர் சொல்லி இருக்கிறத பார்க்கின்றோம். அவை இப்படியான பெருமை உள்ள அன்பை நாங்கள் எங்களுக்குள்ள பூட்டி வைக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு கொடுக்க வேணும். அதுபோல மற்றவருக்கு நாங்கள் அதை வெளிப்படுத்த வேணும். அப்போதுதான் எங்களோட நேசிப்பாக இருப்பார். எனவே உயிர்களிடத்துல சரி, பிராணிகளிடத்துல சரி, மனிதனிடத்துல சரி, அன்பு எப்போதும் வேண்டும். அன்பு அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்வை பண்பும் பயனும் அது என்று சொல்லுகிறார் வள்ளுவர். ஆகவே அன்பாக இருப்போம், பண்பாக வாழுவோம், நன்றாக வாழுவோம். நன்றி, வணக்கம்.